கோவை மேயர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைப்பது சரியல்ல, அமைச்சர் முத்துச்சாமி பேட்டி. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நுழைவாயிலை அமைச்சர் முத்துச்சாமி திறந்து வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் சார்பில் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 1048 பயனாளிகளுக்கு தலா 25,000 ரூபாய் வைப்பு நிதி பத்திரத்தை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 2.49 கோடி மதிப்பில் 5 கட்டிடங்கள் திறக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் 2 பெண் குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு தலா 25,000 வைப்பு நிதி வைக்கும் திட்டத்தின் கீழ் 5.11 கோடி மதிப்பில் 1048 பயனாளர்களுக்கு பத்திரங்கள் அளிக்கப்பட்டுள்ளது என்றார். மக்களுடன் முதல்வன் திட்டத்தின் கீழ் இன்றிலிருந்து 66 நாட்களுக்கு முகாம்கள் நடைபெற உள்ளதாகவும், கோவை மாவட்டத்தில் 218 கிராம பஞ்சாயத்துகளில் இம்முகாம்களில் நடத்தப்பட உள்ளதாகவும், 15 துறைகள் இதில் பங்கேற்கும் எனவும், 44 விதமான பிரச்சினைகளுக்கு மனு அளிக்கலாம் எனவும், 30 நாட்களுக்குள் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அவிநாசி மேம்பால பணிகளும் சர்வதேச கிரிக்கெட் மைதான பணிகளும் விரைவுபடுத்தப்படும் என தெரிவித்தார். டெட்ரா பாட்டில் குறித்தான கேள்விக்கு நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்கு இருப்பதாகவும், அதையெல்லாம் பார்த்த பின்புதான் நடவடிக்கைகள் கொடுக்க வேண்டும், பிறகுதான் முடிவை கூற முடியும் என பதிலளித்தார். கள்ளுக்கடை திறப்பது குறித்து பல்வேறு கோரிக்கைகள் வருவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அது மிகப்பெரிய பாலிசியான முடிவு எனவும், அது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் செய்யப்பட வேண்டியிருப்பதாகவும், அதன் பிறகுதான் பதிலளிக்க முடியும் என தெரிவித்தார். மேலும் கள்ளுக்கடை திறப்பது என்பது நீண்ட நாள் கோரிக்கைதானே என கேள்வி எழுப்பிய அவர், ஏன் இத்தனை நாட்களாக அதனை செய்யவில்லை என்று நானும் கேள்வி எழுப்பலாம் தானே தெரிவித்த அமைச்சர், இருக்கின்ற பிரச்சினைகளை ஆய்வு செய்த பிறகு அதன் பின்புதான் முடிவுக்கு வர முடியும் என கூறினார். கோவை மேயராக இருந்த கல்பனா உடல்நிலை சரியில்லை என்று தான் ராஜினாமா கடிதத்தை வழங்கியிருப்பதாகவும், அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்று கூறுவது சரியானது அல்ல என தெரிவித்தார். மேலும் அரசு மதுபான கடைகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்பொழுது 500 கடைகள் மூடப்பட்டு இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து செய்வதற்கு சில இடையூறுகள் இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் அனுமதியின்றி மதுக்கடைகளை நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறிய அவர், வாட்ஸ்அப்பில் எதுவும் தகவல்கள் வந்தாலும் தங்களது சென்று நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்றார். டாஸ்மாக்கில் பில்லிங்கில் உள்ள பிரச்சினைகளை சரி செய்து வருவதாகவும், இனிமேல் அந்த பில்லிங் சிஸ்டம் ஒழுங்காக நடைபெறும் என தெரிவித்தார். மேலும் மதுபான கடைகளில் கூடுதல் விலைக்கு மதுவை விற்பனை செய்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், பலரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். FL2 பார்களுக்கு அதிகமாக அனுமதி அளிக்கப்படவில்லை எனவும், வழக்கமான நடைமுறைதான் பின்பற்றப்பட்டுள்ளதாகவும், அவர்களுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கமும் இல்லை என தெரிவித்த அவர், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். கோவை மாநகராட்சியில் சில இடங்களில் மாசு கலந்த குடிநீர் வருவதாக புகார்கள் வருவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அது குறித்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் மதுக்கடைகளை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம் எனவும், ஆனால் மதுவை பயன்படுத்துபவர்களின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டியிருப்பதாக தெரிவித்தார்.
நடைமுறையில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக தெரிவித்த அவர், படிப்படியாகத்தான் குறைக்க வேண்டும் எனவும், கடையை மூடிவிட்டால் மட்டும் எதுவும் நடந்து விடாது, மது அருந்துபவர்களை அதற்கு தயார் செய்ய வேண்டும் என அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தவரை பொதுமக்கள் திமுக பக்கமும் முதலமைச்சர் பக்கமும் முழுமையாக நிற்பதை நேரடியாக பார்க்க முடிவதாகவும், மாபெரும் வெற்றியை பொதுமக்கள் அளிப்பார்கள் எனவும், நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்களோ அதே போன்று விக்கிரவாண்டியிலும் கொடுப்பார்கள் என தெரிவித்த அவர், அதற்கு காரணம் மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக முதலமைச்சர் எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கை எனவும், விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய ஆதரவை தங்களால் காண முடிவதாக.
கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒரு 5 கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மதிப்பீடு 2,49,00,000 ரூபாய் இப்பொழுது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்முடைய மாவட்டத்துடைய சார்பாக, கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய தளபதி அவர்களுடைய முயற்சியால் எடுக்கப்பட்டிருக்கிற பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வைப்பு நிதி பத்திரம் 2 குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு, பெண் குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு ஒரு தலா 25,000 ரூபாய் வைப்பு நிதியாக கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நம்முடைய மாவட்டத்தில் இன்றைக்கு 1048 குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நபருக்கும் 25,000 வீதம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பத்திரம் அவருடைய கையிலே இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மொத்தமாக 5,11,00,000 ரூபாய் அதற்கான திட்டம், அந்த பணம் இன்றைக்கு அவர் பெயரில் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டம் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரியிலே அதை துவக்கி வைத்தார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 18/12/2023 அன்று துவக்கி வைத்தார்கள். அதில் ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் 8,74,000 மனுக்கள் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. 2158 முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் அந்த மனுக்கள் பெறப்பட்டு அது தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அதே போல் இப்பொழுது